ஈரோடு நாயகரே, இசையில் வல்லவரே, தொலைந்த இசையை தேடி தேடி ஊடகத்தில் உயர்ந்தாய் போராடி, சத்தத்தை எழுப்பி ரத்தத்தில் கலந்தாய், இனிமையான இசையால் எங்களோடு இணைந்தாய். பச்சை நிறம் என்றாலே பசுமை, பச்சை உடை அணிந்த அண்ணனின் இசையோ இனிமை. நீ உச்சரித்த தமிழில் எங்கள் உறக்கம் கலையும், நீ மேடை ஏறும் போது உயரே செல்கிறது கலையும். உன் இசை கேட்டாலே மறக்கும் என் சோக நிலையும், சிப்பிக்குள் முத்து போல உனக்குள் இசை விளையும். உன் இசையோடு ஒப்பிட்டால் மதிப்பு குறையும் விலையும். எங்களுக்கு அரளி விதை என்றாலே வெறுப்பை கூட்டும், அதுவே உன் கையில் கிடைத்தால் இசைகள் மீட்டும். உன் பாட்டில் தோற்றுவிடும் குயில் பாட்டும். எங்களுக்கு அரளி விதை என்றாலே வெறுப்பை கூட்டும், அதுவே உன் கையில் கிடைத்தால் இசைகள் மீட்டும். உன் பாட்டில் தோற்றுவிடும் குயில் பாட்டும், உன் தாளம் கேட்டாலே எம் சிங்கங்கள் தலையாட்டும். உன் பாட்டில் உன் பாட்டில் தோற்றுவிடும் குயில் பாட்டும், உன் தாளம் கேட்டாலே எம் சிங்கங்கள் தலையாட்டும். உன் அழகு குரலுக்கு நாம் செவிகள் நீட்டுவோம், நீ குச்சியை தட்டினால் நாங்கள் கைகளை தட்டுவோம். உன் அழகு குரலுக்கு நாம் செவிகள் நீட்டுவோம், நீ குச்சியை தட்டினால் நாங்கள் கைகளை தட்டுவோம். நீங்கள் டக் டக் என்று சொன்னாலும் எங்களுக்கு கிக்கென்று இருக்கும். எங்கள் வாழ்நாளில் உங்களை என் இதயம் எப்படி மறக்கும். நன்றி.